ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாலாயிர திவ்ய பிரபந்தத்திலிருந்து திரு பெரியாழ்வார் அவர்கள் அருளிச் செய்த திருப்பல்லாண்டு. தீயிற்பொலிகின்ற செஞ்சுடராழி திகழ் திரு சக்கரத்தின், தீயிற்பொலிகின்ற செஞ்சுடராழி திகழ் திரு சக்கரத்தின் கோயிற்பொறியாலே ஒற்றுண்டு நின்று குடிகூடியாட்செய்கின்றோம். தீயிற்பொலிகின்ற செஞ்சுடராழி திகழ் திருச்சக்கரத்தின் கோயிற்பொறியாலே ஒற்றுண்டு நின்று குடிகூடியாட்செய்கின்றோம். மாயப்பொறுபடை வாணனை ஆயிரந்தோளும் தோழி குருதி, மாயப்பொறுபடை வாணனை ஆயிரந்தோளும் பொழி குருதி பாய சுழற்றிய ஆழி வல்லானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. மாயப்பொறுபடை வாணனை ஆயிரந்தோளும் பொழி குருதி பாய சுழற்றிய ஆழி வல்லானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. தீயிற்பொலிகின்ற செஞ்சுடராழி திகழ் திருச்சக்கரத்தின் கோயிற்பொறியாலே ஒற்றுண்டு நின்று குடிகூடியாட்செய்கின்றோம். மாயப்பொறுபடை வாணனை ஆயிரந்தோளும் பொழி குருதி பாய சுழற்றிய ஆழிவல்லானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. நெய்யிடை நல்லதோர் சோறும் நியதமும் அத்தாணி சேவகமும், நெய்யிடை நல்லதோர் சோறும் நியதமும் அத்தாணி சேவகமும் கையடை காயும் கழுத்துக்கு பூணோடு காதுக்கு குண்டலமும் மெய்யிட நல்லதோர் சாந்தமும் தந்தன்னை வெள்ளுயிராக்க வல்ல, மெய்யீடை நல்லதோர் சாந்தமும் தந்தென்னை வெள்ளுயிராக்க வல்ல பையுடை நாகப்பகை கொடியானுக்கு பல்லாண்டு கூறுவனே. மெய்யீடை நல்லதோர் சாந்தமும் தந்தென்னை வெள்ளுயிராக்க வல்ல பையுடை நாகப்பகை கொடியானுக்கு பல்லாண்டு கூறுவனே. ஓம் நமோ நாராயணாய.